வணக்கம், doctor Glory, physiotherapist, Aruna Cardiac Care. Bypass surgery பண்ண பேஷண்ட்டு அதுலேருந்து சீக்கிரமாக ரெக்கவரி ஆகி வரதுக்கு அதுக்காக என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். பைபாஸ் சர்ஜரி பண்ண பேஷண்ட்ஸுக்கு அவங்க பைபாஸ் சர்ஜரி பண்ண பிறகு அந்த சுற்றி இருக்கிற செஸ்ட்டை சுற்றி இருக்கிற மசில்ஸோட வீக்னஸ் அதிகமாக இருக்கும். அதோட லங்ஸும் அதனோட கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கும். ஸோ அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஒரு 3 டெக்னிக்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் இந்த lungs clearance technique, breathing exercise and coughing technique. Lungs clearance technique, chest physio and incentive spirometer, and then breathing exercise improve the muscles of respiratory muscles. Third one the coughing technique. சர்ஜரிக்கு அப்புறம் வரக்கூடிய மியூக்கஸை அதை நம்ம வெளியே எடுக்கக்கூடிய டெக்னிக்ஸ் தான் கஃபிங் டெக்னிக். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம பார்த்த இந்த 3 டெக்னிக்கில் first technique lung clearance technique. Lung clearance டெக்னிக்கில் ஃபஸ்ட் நம்ம எடுக்க போகிறது செஸ்ட் ஃபிசியோ. செஸ்ட் ஃபிசியோட பெனிஃபிட்ஸ் என்னென்னா, நம்ம நுரையீரலில் இருக்கிற சின்ன சின்ன காற்று பைகளாக இருக்கும். நம்ம காற்று பைகளில் இருக்கிற சளியோட தேக்கத்தை அந்த இடத்துல இருந்து நம்ம மூவ் பண்ணி வெளியே கொண்டு வந்தால் தான் அந்த இடம் காற்று பை ஃப்ரீயாக இருந்தால் தான் காற்று உள்ளே போய் நம்மளுக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அந்த காற்று பையில் சர்ஜரி பண்ண பேஷண்ட்ஸுக்கு நீரும் அண்டு சளியோட தேக்கங்களும் நுரையீரலில் இருக்கும். அதை நம்ம அந்த இடத்துல இருந்து மூவ் பண்ணணும். இதை நாங்கள் சர்ஜரி பண்ண பேஷண்ட்டுக்கு நெக்ஸ்ட் டே, டே 1லேருந்தே இந்த எக்ஸசைஸை, இந்த செஸ்ட் ஃபிசியோவை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ லங்ஸ் வந்து 3 லோபாக இருக்குது. Upper lobe, middle lobe and lower lobe. இந்த சர்ஜரி பண்ண பேஷண்ட்ஸோட மேக்ஸிமம் அவங்க படுத்தே இருக்கிறதுனால அவங்களோட சளிகளோட தேக்கங்கள் இங்கே அடியில் அதிகமாக இருக்கும். இந்த இடத்துல இருந்து நம்ம மூவ் பண்ணுறதுக்காக இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணுறோம். இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணும்போது இந்த ஹேண்டை வந்து கப் ஷேப்பில் வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த அப்பர் லோப் நம்ம டேப் பண்ணுறது மூலமாக ஏரோட ப்ரெஷர் உள்ளே போய் அந்த காற்று பைகளை மூவ் பண்ணி அதில் இருக்கிற சளிகளை வெளியே இழுக்கும். First upper lobe, then middle lobe, lower lobe. இது இடது பக்கத்துடைய காற்று பை நுரையீரலையும் வலது பக்கத்தில் இருக்கிற நுரையீரலையும் நம்ம கம்ப்ளீட்டாக அந்த காற்று பைகளில் உள்ள இருக்கிற சளிகளை அந்த இடத்துல இருந்து நம்ம மூவ் பண்ணுறதுக்காக இந்த டெக்னிக்ஸை நம்ம யூஸ் பண்ணுறோம். இதை நம்ம டே 1லேருந்தே சர்ஜரி பண்ண பேஷண்ட்ஸுக்கு யூஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்கள டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போன பிறகும் பேஷண்ட்ஸோட அட்டண்டர் உதவியாக இருக்கிறவங்களுக்கும் இந்த டெக்னிக்ஸை நாங்கள் கற்றுக் கொடுத்து அவங்களையும் ஒரு 1 மந்த் வரைக்கும் பேஷண்ட்ஸுக்கு மறுபடியும் மறுபடியும் சளிகள் தேங்காத அளவுக்கு பாதுகாப்பாக பேஷண்ட்ஸை வைக்கிறதுக்காக நாங்கள் அட்வைஸ் பண்ணி அனுப்புகிறோம்.
Second technique incentive spirometer. Incentive ஸ்பைரோமீட்டருங்கிறது இந்த மிஷின் தான். இந்த பால் எக்ஸசைஸ் நாங்கள் இது சர்ஜரி பண்ணுற பேஷண்ட்டுக்கு முன்னாடியும் சர்ஜரிக்கு அப்புறமும் டே 1லேருந்தே நாங்கள் இந்த எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இந்த இன்சென்டிவ் ஸ்பைரோமீட்டர் மூலமாக பேஷண்ட்ஸோட காற்றுப்பைகள் இருக்கிற சிறு சிறு காற்று துகள் ஆல்வியோலைன்னு சொல்லக்கூடிய காற்றுப்பைகள் எல்லாத்தையும் விரிவாக்கவும், நம்ம ஆக்சிஜன் சேச்சுரேஷன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும், உள்ளே இருக்கிற சளிகள் நம்ம வெளியே எடுக்கிறதுக்குமாக இந்த பால் எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியத்துவமாக அமைகிறது. இந்த ஸ்பைரோமெட்ரி பால் எக்ஸசைஸ் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ஸ்பைரோமீட்டரை நம்ம செஸ்ட் லெவலுக்கு நேராக வச்சுட்டு அதனோட ஒரு பீஸை மவுத்தில் வச்சுட்டு ஆழமாக மூச்சு காற்றை உள்ளே எடுத்துட்டு இடது பக்கமாக திரும்பி காற்றை மெதுவாக வாய் வழியாக வெளியிடணும். இந்த எக்ஸசைஸ் பண்ணுறது மூலமாக நம்ம காற்று பைகள் எல்லாமே விரிவடைஞ்சு அதில் சளி தங்காமல் ஒரு 3 மந்த்ஸ் வரைக்கும் இந்த எக்ஸசைஸ் கண்டிப்பாக பண்ணணும். இது ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டில் இந்த பேஷண்ட்ஸ் வந்து ஒரு பால் மட்டும்தான் அவங்களால எடுக்க முடியும். சர்ஜரி பண்ணுறதுனால அவங்களோட பெயின் சிவியர் அதிகமாக இருக்கும், மசில்ஸ் வீக்னஸ் இருக்கும். அதனால பேஷண்ட்ஸு ஒரு சிங்கிள் பால் தான் அவங்களால day first and second day வந்து அவங்களால எடுக்க முடியும். அது இந்த ரிப்பீட்டேஷன் ஒரு ஹவருக்கு ஒன்ஸு இந்த பேஷண்ட்ஸுக்கு இதை கொடுத்து 10 டைம்ஸ் ரிப்பீட்டேஷன் நம்ம பண்ணுறது மூலமாக அவங்களோட லங் கெப்பாசிட்டி இம்ப்ரூவ் ஆகும். டே தேர்ட்லேருந்து பேஷண்ட்டு 2 பால் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நல்லாவே லங் கெப்பாசிட்டி இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கும், ஆக்சிஜன் சேச்சுரேஷன் மெயின்டைன் ஆகும், லங்ஸ் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாமலையும் மறுபடியும் மறுபடியும் மியூக்கஸ் செக்ரீஷன்ஸ் ஆகாமலையும் ப்ரிவென்ட் பண்ணலாம். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம லங் கிளியரன்ஸ் டெக்னிக் பார்த்தோம், chest physio and spirometer ball exercise. Second நம்ம பார்க்க போகிறது ப்ரீத்திங் எக்ஸசைஸ். ப்ரீத்திங் எக்ஸசைஸுங்கிறப்போ நம்ம ப்ரீத்திங்க்கு நிறைய மசில்ஸ் நமக்கு சப்போர்ட் பண்ணுது. ரெஸ்பிரேஷனுக்கு ரெஸ்பிரேட்டரி மசில்ஸ் குரூப் அப்படிங்கிறது நமக்கு நம்ம இன்ஸ்பிரேட்டரி அண்ட் எக்ஸ்பிரேட்டரிக்கு primary and secondary accessory muscles group வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ இப்போ நம்ம ஒரு ஒரு மசில்ஸையும் இண்டிபெண்ட்டாக நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணும் போதும் தான் நம்ம லங்ஸோட கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ரிப்பீட்டடாக லங்ஸ் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாமல் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ப்ரீத்திங் எக்ஸசைஸில் ஒரு 5 எக்ஸசைஸ் இருக்குது. ஃபஸ்ட் எக்ஸசைஸ், 2 கைகளையும் மேலே தலைக்கு மேலே தூக்கி மூக்கால் நல்லா ஆழமாக மூச்சு எடுத்து உதடுகளை குவிச்சு மெதுவாக வாய் வழியாக வெளியே விட வேண்டும். இது ஃபஸ்ட் எக்ஸசைஸ். செகண்ட் எக்ஸசைஸ், சைடில் 2 கைகளையும் சைடாக விரித்து ஆழமாக மூச்சு இழுத்து வாய் வழியாக மெதுவாக விட வேண்டும். தேர்ட் எக்ஸசைஸ், ஷோல்டருக்கு 90 டிகிரியில் ஹேண்டை ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஆழமாக மூக்கு வழியாக காற்றை எடுத்து மெதுவாக வாய் வழியாக வெளிவிட வேண்டும். And then fourth exercise shoulder raising. அந்த ரெண்டு ஷோல்டரையும் ரைஸ் பண்ணி மூச்சை காற்றை ஆழமாக எடுத்து மெதுவாக வாய் வழியாக விட வேண்டும். அண்ட் then fifth exercise, அந்த ரெண்டு கைகளையும் முன்பக்கமாக வைத்துக்கொண்டு சைடில் அகலமாக விரிக்க வேண்டும். கைகள் ரெண்டையும் முன்னாடி வைக்கும்போது மூச்சு காற்றுகளை நல்லா ஆழமாக மூக்கால் எடுத்துட்டு கைகளை விரிக்கும் போது மெதுவாக வாய் வழியாக வெளியிட வேண்டும். இந்த 5 எக்ஸசைஸ் நம்ம செய்கிறது மூலமாக ரெஸ்பிரேட்டரி மசில்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு 1 வீக்கில் இந்த எக்ஸசைஸ் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை 5 முறை செய்தால் போதும். ஆனால் இந்த எக்ஸசைஸ் ஆஃப்டர் இந்த டிஸ்சார்ஜ் ஆன பேஷண்ட்ஸு வீட்லேயும் போய் கண்டினியூவாக இந்த எக்ஸசைஸ் பண்ணுறது மூலமாக ரெஸ்பிரேட்டரி மசில்ஸ் ஸ்ட்ரென்தனிங் ஆகும். இதன் மூலமாக நம்ம லங்ஸ் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் ரெஸ்பிரேட்டரி மசில்ஸ் குரூப்பை ஸ்ட்ரென்தன் பண்ணி லங்ஸ் கெப்பாசிட்டியை மெயின்டைன் பண்ணலாம். இப்போ நெக் எக்ஸசைஸ் பார்ப்போம். இது accessory breathing muscles exercises. நெக்கை ஃபஸ்ட்டு நேராக வச்சுக்கொண்டு நேராக வைத்து மூச்சை ஆழமாக எடுத்து வலது பக்கமாக திரும்பி மூச்சை வாய் வழியாக மெதுவாக வெளியிட வேண்டும். தென் நேராக வைத்துக்கொண்டு மூச்சை காற்றை ஆழமாக எடுத்து இடது பக்கமாக திரும்பி மூச்சை வாய் வழியாக வெளியிட வேண்டும். தலையை நேராக வச்சுக்கொண்டு மேலே அண்ணாந்து பார்த்து மூச்சை ஆழமாக எடுத்து தலையை நேராக வைத்துக்கொண்டு வாய் வழியாக வெளியிட வேண்டும். இதன் மூலமாக accessory muscles breathing accessory muscles strengthening ஆகும். இப்போ நம்ம மூணாவது டெக்னிக் கஃபிங் டெக்னிக் பார்க்க போகிறோம். First lungs clearance technique breathing exercise மூலமாக நம்ம காற்று பைகளில் இருக்கிற சளிகள் எல்லாத்தையுமே அந்த இடத்துலேருந்து மூவ் பண்ணி தொண்டைக்கு கொண்டு வந்திருப்போம். அது பேஷண்ட்ஸ் வந்து அதிகமாக இரும இரும நம்ம தையல் எல்லாமே அவங்களுக்கு வலி அதிகமாகும், தையல்லேருந்து ப்ளீடிங் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காக நம்ம இந்த கஃபிங் டெக்னிக்கை நம்ம இதில் யூஸ் பண்ணுறோம். இந்த சின்ன ஒரு பில்லோ எடுத்துகிட்டு பேஷண்ட்ஸோட சர்ஜரி பாயிண்ட்டுக்கு மேலே வச்சு ரெண்டு கைகளையும் மேலே ஒரு கை கீழே ஒரு கை வைத்து ஒரு மிதமான அழுத்தத்தை கொடுத்து மூச்சை ஆழமாக எடுத்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக காற்றை வெளியிடும் போது தொண்டையில் இருக்கிற சளிகள் வந்து வெளியே வந்துடும். ஸோ ஆழமாக காற்றை உள்ளே எடுத்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக எடுக்கிறதுனால தொண்டையில் இருக்கிற சளிகள் வெளியே வர்றது மூலமாக நமக்கு லங்ஸும் கிளியர் ஆகும். நம்ம சர்ஜரி பாயிண்ட் வந்து ஸ்டிச்சஸ் எதுவுமே ஸ்ட்ரெயின் ஆகாமல் பாதுகாப்பாக நம்ம வைத்துக்கொண்டு செய்கிறது மூலமாக உள்ளே இருக்கிற சளிகளை நம்ம வெளியே எடுத்து லங்ஸை கிளியராக வச்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணலாம், இந்த ஸ்பைரோமெட்ரி எப்படி நம்ம யூஸ் பண்ணலாங்கிறத பார்த்தோம். இனிமேல் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள்: அதிகமாக நடைபயிற்சிகள் 10 நிமிடத்திற்கு அதிகமாக நடக்க வேண்டாம். படிக்கட்டுகள் அதிகமாக உபயோகிக்க வேண்டாம். அதிக லாங் ரொம்ப தூரம் ட்ரைவ் பண்ணுறத அவாய்ட் பண்ணணும். 3 மந்த்ஸ்லேருந்து 6 மந்த்ஸ் வரைக்கும் சளி பிடிக்காமல் பார்த்துக்கணும். இது எல்லாமே நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது மூலமாக கொரோனரி பைபாஸ் சர்ஜரி பண்ண பேஷண்ட்ஸு சீக்கிரமாக ரெக்கவரி ஆகி அவங்களோட நார்மல் லைஃபுக்கு வந்துடுவாங்க. Thank you.